இந்த புலிப்பாண்டி பயங்கரமானவன் தான், ஆனா குழந்தைகளுக்கு கிடையாது.
அண்ணே அண்ணே, உங்க வேட்டி அவுந்துருச்சுண்ணே, அதனால தானே குழந்தை பயந்துருச்சு.
வேட்டி அவரு கூட தெரியாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஆரப்பயிலாம் உள்ள போய் இருக்கிற ஜாமான் சட்டை பூரா ஒண்ணு விடாம அள்ளி வெளியே போடுங்க.
சரிண்ணே,
ஒரு வெஞ்சர கிண்ணம் கூட இருக்கப்படாது. போங்க எல்லாம்.
இந்தாங்க.
அண்ணா கொஞ்சம்.
வாடா.
யார் நீங்களா? யாரு? அப்பா,
புலிப்பாண்டி, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுக்க கூடாதா? நானும் பணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு தான் இருக்கேன்.
உனக்கு நிறைய பணமும் கொடுத்தாச்சு, நிறைய டைமும் கொடுத்தாச்சு. இனிமேல் ஒண்ணும் பண்ண முடியாது. பாத்துக்கிட்டு பேசாம இரு. அப்பா அம்மா, அது யாரு?
எங்க அப்ப.
அப்பனம்மா? அப்பப்பா அப்பப்பா அப்பா, நீ அடிப்ப வாங்குவான், அதான் வழக்கம். மூணு பேரும் சேர்ந்து என்ன இந்த வாங்கு வாங்குறீங்களே, என்னப்பா நியாயம் அது?
இப்ப என் கேரக்டரே புரிஞ்சுக்காம பேசுறான் பாரு. போடுறா
ஐயோ ஐயோ, பிஞ்சு கையா பிஞ்ச கையா ஆக்கிட்டாங்களே.
பிஞ்சு கையா?
உங்க வீட்டு புலி வெளிய கைய வச்சுட்டாங்கப்பா. கொடுத்த பணத்தை கேட்க போனா யாரோ ஒரு மூணு பேரை விட்டு அடிக்க வர்றான். இதுக்கெல்லாம் நீங்க ஒரு முடிவு எடுக்கல, உங்க புலி பாத்தி வைக்கும். இன்னைக்கு நிச்சயம் அம்புட்டு பயலும் நம்மள அடிக்காம போமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். சிக்குவனா அங்க வந்தேன் வம்புழுத்தீங்க, போனா போன்னு பெருந்தன்மையா மன்னிச்சு விட்டு வந்தேன். இப்ப ராயரையா வீட்லயே வந்து வம்புழுக்கிறீங்கன்னா புரிஞ்சு போச்சுடா, புரிஞ்சு போச்சு. இனிமேல் கொலையே பண்ண மாட்டேன். நீங்க ஆத்தாட்ட சத்தியம் பண்ணதை எப்படியோ ரகசியமா தெரிஞ்சுக்கிட்டாலே வந்து வம்புழுக்கிறீங்க. சத்தியத்தை பே கேன்சல் பண்ணி போடுடா, கேன்சல் பண்ணி விடுவேன். 7 வயசு பிள்ளையா இருக்கும் போது எங்க அப்பன்ட்ட கொலைனா என்னன்னு ஒரு ஆர்வத்துல கேட்டேன். உடனே சிவனேன்னு ரோட்ல பைக்கிறத கூப்பிட்டு ஒரே வெட்டா வெட்டி அவன் தலையை என் கையில கொடுத்து இதாண்டா மகனே கொலைன்னா. அப்பேற்பட்ட வீர வளைஞ்ச மண்ணுல பிறந்த வீரனுக்கு பிறந்த வீரன்டா. கதையா சொல்லிட்டு இருக்க கோரத்தை கொட்டாய் வர்றீங்க. அங்க நடந்த சம்பவம் எக்காரணத்தை கொண்டு ராயரையாவுக்கு தெரியக்கூடாது சீதாமா என்கிட்ட கேட்டுக்கிட்டனாலதான் 3 பேரும் உசுரோட இருக்கீங்க. இல்ல போங்கடா போங்கடா, போறப்ப ஏதாச்சும் பொருளை விட்டு போங்கடா, உசுரை விட்டு போயிடா பக்கிடா.
வெங்காயம்.
அம்மா, எங்க மொத்த சொத்தே அந்த லாரி தான். அதை வச்சுதான் நாங்க கஞ்சி குடிக்கணும். எல்லாத்தையும் மனுஷன் அந்த லாரி கொடுத்து
அது முடியாது, நடக்காது, நடக்கவே நடக்காது.
நீங்க எங்க லாரியை கொடுத்துட்டீங்கன்னா நாங்க இந்த ஊரை விட்டே போயிடுவோம்.
அவங்க பணம் கொடுக்கலன்னா நாங்க கொடுப்போம்னு ஜாமீன் கொடுத்துட்டு இப்ப ஊரை விட்டு போறோம்னா எப்படி?
இல்ல, ஜாமீன் கொடுத்ததுக்கும் நீங்க எங்களை மன்னிக்கணும்.
இப்படி எல்லாத்துக்கும் மன்னிப்பு மேல மன்னிப்பு கேட்டா போதுமா?
வேற என்ன வேணும்? திருப்பி என்ன அடிக்கணுமா? அடி. ஒன்னு அடிச்ச பாவம் இங்கே போட்டோம். அடி.
உன்னை திருப்பி அடிக்கிறதுக்கும் அனுமதி எனக்கு தேவை. அதை தர வேண்டிய நேரத்துல தந்துடுவேன்.
சீதம்மா,
என்னாச்சு உனக்கு? மன்னிப்பு கேட்டா லாரி கிடைக்கும்னு சொன்னேன், மானம் தான் போகுது. சரியாத்தா, அந்த லாரியை நீயே வச்சுக்கோ. 4 வேளை அதையே நல்லா அவிச்சு தின்னு உடம்ப நல்லா தேத்திக்கோ. சந்தோஷம் தானே?
அம்மா, அந்த லாரி
மன்னிப்பு கேக்குறேன்னு சொல்லிட்டு வளைஞ்சு குளிஞ்சு கடைசியில் உடஞ்சே போயிட்டீங்க. வாங்க, உங்க பேச்ச கேட்டு நான் வந்த பாரு.
இந்த லாரி
என்ன லாரி?
சீதாம்மா சீதாமா தாயா பழி வாங்கிட்டாங்க அம்மா.
நீ கொடுத்ததான் திருப்பி கொடுத்தேன்.
என்ன புறப்படாது?
ஜாக்கி ஜான் தங்கச்சியா இருப்பா போல இருக்க.
அவன் பெரியம்மா பொண்ணாவது இருக்கும்.
அம்மா பிச்சுட்டீங்க பிச்சு. புளிய புடிச்சு காலை ஓடச்சு அமுக்க சொல்லுகிற குடும்பம் அது எப்படி ஒத்துக்கும் பா, அது எப்படி அமுக்கும் பா. ஓ
ஏய் ஆமா எலி, அந்த ராயருக்கும் உனக்கு என்னடா லிங்க்?
அத ஏன் கேக்குறீங்க? அது ஒரு பெரிய காதல் கதைங்க.
சொல்லு.
எங்க அக்கா மக அரக்கானுக்கு ஏமல உசுறு, அவன் வைக்கிற மீன் குழம்பு மேல எனக்கு உசுறு.
ம் ம்
ஒரு நாள் சோத்தை போட்டு வச்சுட்டு மீன் வாங்க போனவ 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 ஒரே அடியா லாரில அடிபட்டு போயிட்டாங்க.
ரெக்கார்டா மாத்திரா. ஏய்
அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் மீனுக்கு எங்க போறது? வீட்டுல இந்த ஊறுகாய வச்சுக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டேன். Just miss. அப்புறம் இந்த ஊருக்கு வந்ததுக்கு பின்னால ஒரு வீரமானவனா நெஞ்சு வெட்டச்சவனா வேணும்னு ராயர் கேட்டாரா. புலிப்பாண்டின்னு என் பேரை கேள்விப்பட்டவொடனே அவரோட ஆளுங்கெல்லாம் வந்து என்ன பொசுக்குன்னு அள்ளிட்டு போயிட்டாங்க. அதுல பாருங்க, வேலைக்கு சேர்த்தவனே ராயர் 2 நிமிஷம் தாங்க மேல எங்களையும் பார்த்தாரு.
ம்
டக்குன்னு கையகால அமுக்கிட்டாரு.
ஏய்
எப்படித்தான் கண்டுபிடிக்கிறாங்களோ.
ஏன் எலி அதை விட்றா.
விட்டாச்சு.
அந்த ராயர் பொண்ணு எப்படிடா?
அது
ஏய், என்ன அவ்வளவு அக்கறையா விசாரிக்கிற?
நீ சொல்ற.
அது ரொம்ப தங்கமான பொண்ணுங்க. என்ன அது ஒரு கெட்ட வழக்கம், யார் மேல கோவப்பட்டாலும் என்னை தூக்கி போட்டு அடிக்கும்.
ஆ சூப்பர்.
இப்படித்தான் ஒரு நாள் அடிக்கிறப்ப இந்த மருவு பிச்சுக்கிட்டு போயிருச்சு.
அப்ப இது
இது நாலஞ்சு முடிய புடிங்கி உருட்டி வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
வெக்கமா இல்ல?
என்ன வக்கம் இது? வச்சா தானே 10 பேர் பயப்படுறா, 4 பஞ்சாயத்து வருது, செலவு காசு கிடைக்குது. இது இல்லாம பாருங்க, குழந்தை மாதிரியா இருக்கா. இது வச்சவன பாருங்க, நீங்களே பயப்படுறீங்களா?
இவன் பேர் எலின்னு மாத்துனது தப்பே இல்லடா.
ஐயோ, ஒரு பொண்ணை பார்த்த உடனேவா காதலிப்பாங்க? அவட்ட பேசணும் பழகணும். அட கல்யாணம் ஆயிடுச்சாம்மா அப்படின்னாலும் ஒரு வார்த்தை கேட்கற மாதிரியா? எதுவுமே பண்ணாம அப்படி தண்ணியை போட்டு ஆடிக்கிட்டு அலம்பிக்கிட்டு புலம்பிக்கிட்டு என்ன அர்த்தம்?
அடப்பாயா, நானே நொந்து போயிருக்கேன். காதலுக்கு மரியாதை படம் மாதிரி ரெண்டு குடும்பம் ஒன்னா உட்காந்து பேசுவாங்கன்னு நினைச்சா என்ன தேவதாஸ் மாதிரி ஆக்கிட்டாங்களா. எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது?
இப்ப தாடியை தடவ ஆரம்பிச்சிட்டியா? இதெல்லாம் என்ன தாடி? இனிமேல் வளர்ற போது பாரு, ஆள மரம் விழுது மாறி போறவன் வாரவெல்லாம் புடிச்சு தொங்க போறேன். போற அடிச்சா நான் தொங்குவேன்.
என்ன எங்க ஓட்டா வாங்கிட்டு வேணா நீ இந்த ஏத்திட்டு வர?
ஐயோ மறந்துட்டேன்டா.
என்னது சொட்டு மருந்தா கண்ணில் ஊத்திக்கிறதுக்கு? போட
உனக்கா வாங்கி அவன் குடிச்சிட்டான்பா.
பூ மேல தானே அது?
என்னைய பார்த்தாவே உனக்கு அடிக்கணும்னு தோணுமா?
அதுக்கு இல்லடா, இவனுக்கு ரெண்டு பேர்த்து சேர்ந்தா நான் குடிச்சிட்டு இருக்கேன்.
வேற எதுக்கு?
இவனுக்கு எதுக்கு புது பழக்கம்?
என் வேதனையை புரிஞ்சுக்கப்பா. கடப்பாறையில குத்துன பீர மாதிரி என் நெஞ்சு பொழந்து கிடக்குது. இவ்வளத்துக்கும் காரணம் டேய் உன் ராயர்ரா.
ஏறாயிரா?
அவனா ராயரே, அவன் கொல்லாம விட மாட்டான், உன்னைய கொல்றேன்.
நான் சிட்டிங் ஆகி ரொம்ப நாள் ஆச்சுடா.
ஏய் அம்மா, சிதம்பரையா மகனை கண்டுபிடிச்சு அவனையும் கொல்லுவேன். அதுக்கப்புறம் குடிச்சு குடிச்சு
நீ என்னடா சாகுறது? என் கையால நானே உன்னை சாகடிக்க போறேன். இது பார், இனிமேல் குடிச்சிட்டு வந்த நீ என் மகனே இல்லடா.
அழுகிறதுப்பா. அப்ப இன்னிலிருந்து நீ மகன், நான் அப்ப. டேய் மகனே, என் செல்ல குச்சி.
டேய்
ராஜா ஆரம்பிச்சுட்டாங்கய்யா, ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னைக்கு விடிய விடிய அப்பன் தான் மகன், மகன் தான் அப்பன். ஐயோ ஐயோ, எங்க ஊர் திருவிழால ஒரு தடவை இப்படிதான் வெடி போட்டாருங்க.
ஏன்டா சிரிக்கிற?
அப்ப ஏதோ ஒரு பைப்ல அவுட்ட கொண்டாந்து திண்ணையில வச்சுட்டு போயிட்டான். வச்சது தெரியாம எங்க அப்பன் போய் அதுல நேரா உட்காந்துட்டான்.
ஐயோ, அப்புறம்
அப்புறம் நான் வெடிச்ச வெடியில ஓட்ட பத்துட்டு மேல போனவே திருப்பி வரவே இல்லை.
அறிவு கெட்ட மூதேவி, அப்ப செத்தது சிரிச்சுடா சொல்வ.
அதுக்கு இல்லப்பா, யாரா இருந்தாலும் கீழே செத்தானே மேல போவேன். எங்க அப்பா மேல போய் தானே செத்தான். சிரிக்காம சிரிக்காம சிரியா.
சும்மா.
எப்பா நீ கேட்டியா அந்த பயவுல வந்தாப்பா. நான் முதல்ல ஒரு பிட்டை போட்டு அனுப்புறேன், அப்புறமா நீ பாத்துக்க.
டேய்
குணசேகரா,
புலியா என்ன இந்த பக்கம்?
சும்மா உன்னை பாக்கட்டா.
அப்படியா? உட்கார், ஒரு கை போடுவோம்.
ரெண்டு கையிலும் போடுறதுக்கு ஆள் வந்திருக்குப்பா.
புரியலையே.
ராயரையா உன்னை பார்க்க வந்திருக்காரு.
என்ன சொல்ற? ராயரையாவா? என்ன பார்க்கவா?
சீக்கிரம் போய் பாரு, உனக்கு போல நாடிக்கிட்டு இருக்கேன். போ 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 போ. ஏப்பா என்ன ஆட்டா?
மங்காத்தா.
மங்காத்தாவா? போறா போறா, போடுறதுக்கு மேல ஒரு பெக்கு ஒண்ணு போட்டுக்கிறேன்.
என்ன ராவா குடிக்கிற?
தண்ணி குடல்ல கிடக்கு போட. நீ போப்பா, நான் வர்றேன்.
என்னடா சாணிக்கு நீ வச்சிட்டியா?
சாச்சா, இந்த மாதிரி சேலஞ்சு சபதம்லாம் விட்டு போறப்ப இப்படி லூஸ் பஸ்ல போனா பயப்படுவாங்க.
நாய்க்கு துரத்துச்சுன்னா அடிச்சி பட.
ஒரு மனுஷன் ஸ்டைலா போறது உங்களுக்கு பொறுக்காது, பொறாம.
எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்படி ஒரு விளைச்சலை இப்பதான் பாக்குறேன். இந்த மண்ணுக்கு உங்களை ரொம்ப புடிச்சு போச்சுன்னு நினைக்கிறேன்.
என்ன ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுங்க, மண்ணுல போடுறது என்னைக்குமே வீணாகாது.
ஆமா ஆமா, மண்ணை பத்தி எங்க அப்பனுக்கு தெரிஞ்ச அளவுக்கு வேற யாருக்கும் தெரியாது. ஏன்னா குடிச்சிட்டு எப்பவுமே மண்ணில் தானே கிடப்பாரு.
டேய், நான் குடிச்ச குடிக்கு இது வரைக்கும் மண்ணுக்கு மேலதான் கிடந்திருக்கேன், மண்ணுக்கு அடியில போகல.
ஆமா ஆமா, அது சரி.
அதுதான் கோவிந்தனுடைய கண்ட்ரோலிங் சார்.
தம்பி, போன வேலை என்னாச்சு?
எல்லாம் நல்லபடியா முடிஞ்சது. இந்த சந்தோஷமான விஷயத்த ஆதிக்கிட்ட சொல்லணும். எங்க அந்த நவயுக காதலன்?
ஆனா அவன் தான் டெய்லி மாடு மேய்க்க போயிடறான்லப்பா.
மாடு மேய்க்கிறேன்னா ரொம்ப கேவலமா? பெரிய பெரிய ஆள்லாம் மாடு மேய்ச்சா பெரிய ஆளா இருக்கான். நான் எல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கப்ப மாடு மேய்க்கிறத பாட்டாவே எழுதுனவன்.
எங்க நாலு வரையும் எடுத்து விடு.
கேளுங்க, தன்னையே கொடுப்பதில் வாழைக்கு ஈடு, சம்சாரி வாழ்வுக்கு ஒரு பசுமாடு, பொன்னையே தண்டாலும் உனக்கேது ஈடு, பூ போல வைத்துன்னை காப்பதன் பாடு.
இத நீ எழுதுன.
எஸ், இதுல என்னப்பா சந்தேகம்? இப்ப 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 புதுசா ஒண்ணு எழுதவா? டீனோட கேக்குறியா? தேவுடா தேவுடா ஏழுமல தேவுடா, சூடுடா சூடுடா எங்க பக்கம் சூடுடா. லாங்குவேஜ் வந்துகிட்டே இருக்கும்.
ராரா சரசுக்கு ராரா.
லக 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 லக. உம்மா, என்னப்பா தேடுற?
இங்க ஒரு பெரிய கட்டை இருந்துச்சு, நடு வகுட்டுல அடிச்சா ஓபன் ஆயிடும்.
அததுக்கு அத போய் எதுக்கு ஓபன் பண்ணிக்கிட்டு?
சிந்திச்ச இடத்த பார்க்கணும்னு எனக்கு ஆசையா இருக்குப்பா.
ஐயோ, நான் சிந்திக்கலப்பா. இது மாட்டுக்கார வரலன்னு சந்திரமணி படத்தை பார்த்து நானா எழுதுனது.
சிரிக்காதடா. அந்த சமயத்துல அந்த பொண்ணு மட்டும் அப்படி ஒரு வார்த்தை சொல்லாம இருந்தா எத்தனை பேர் இருந்தானுங்க? ஆளுக்கு ஒரு வெட்டு வெட்டி இருந்தாலும் கூட 1000 மீன் சைஸுக்கும் பாடி கிடைச்சிருக்குமா? இந்த மாதிரி அவளை நாட்டி விட்டானுங்க. நான் மட்டும் அந்த பொண்ணோட அப்பனா இருந்ததுன்னா அங்கேயே உன்னை வெட்டி போட்டிருப்பேன்.
தெரியாம தான் கேக்குறேன், நீ எனக்கு அப்பனா அவளுக்கு அப்பனா?
டேய், நீ 1000 பேசுற. அந்த பொண்ணு கழுத்துல சுருக்கிற மாட்டினியே, அது வடிகட்டின அயோக்கித்தனம்.
என்ன இளவிடாது?
அதாவது அவர் ஊம பாசையில என்ன சொல்றாருன்னா, ராயரு தாலிய அறுத்தாரு, ஆனா என் தம்பி தாலிய கட்டுனாரு அப்படிங்கிறாரு. ஏப்பா
டேய், உனக்கு தான் மைக் ரிப்பேர் ஆயிடுச்சுல, அப்புறம் எதுக்கு கிழிஞ்ச ஸ்பீக்கர்ல கீக்கிங்கிற? மூடிட்டு உட்கார்ற.
மூடிரு மூடிரு.
ராயர் இனிமே என்ன பண்ண போறாருன்னே தெரியல. அவரை நினைச்சாலே எனக்கு ஈரக்குலையெல்லாம் நடுங்குது.
டேய் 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 டேய்,
அவர் என்ன சொல்றாருன்னா, அப்பாடா இப்பதான் ரெஸ்ட்.
ஒத்திட்டு எங்களுக்கு புரியுது. ஏண்டா உனக்கு இது பத்தாதா? இவனுக்கு வாய் தானே காது வரைக்கும் சடால்னு சவால் விட்டுருவான். இப்படிதான் ஒட்டஞ்சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பொம்பளை ரவடியோட சண்டை போட்டு அவ அடிச்ச அடியில 6 நாள் ஆஸ்பத்திரி இருந்தான். அந்த 6 நாள் லூஸ் மோசனுங்க நிக்கவே இல்லை. 2 நர்ஸுங்க வேலையே வேணான்னு போயிட்டாங்க தெரியுமா?
நான் போய் காப்பி கொண்டு வரேன்.
ஏடா, ஒரு பொண்ணு கழுத்துல தாலி கட்டிட்டு அவளுக்கும் உனக்கும் சம்மந்தமே இல்லைங்கிற மாதிரி ஊர் சுத்திட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
இல்லப்பா சும்மா வெளில.
என்ன இல்லப்பா, அது கல்யாணமே இல்ல, அவ கழுத்துல வேணும் தாலியே இல்ல, கோபத்துல கட்டின கயிறுன்னு சொல்ல போற, அவ்வளவுதானே? அதைத்தான் 100 தடவை சொல்லிட்டியே.
அப்பா ம்
தம்பி, நீங்க ரொம்ப நல்லவங்க, எதையும் யோசிச்சு முடிவு பண்ணுங்க.
அதாவது எனது கட்சிக்காரர் இந்த திருமணத்திற்கு நீங்கள் சம்மதித்தால் தான் எனது திருமணம் நடைபெறும் என்று ஆதங்கத்தோடும் வெறியோடும் அலைகிறேன் என்று சொல்லுகிறார்.
நீங்கெல்லாம் சொல்றதுதான் அவ்வளவு சொல்றா.
எவனா சொல்ற?
கோவத்துல நான் தாலி கட்டினா ஏன் பொண்டாட்டி.
டேய், அந்த பொண்ணு அவன் பொண்டாட்டின்னு ஒத்துக்கிறான்டா. இதை முதல்லயே சொல்ல வேண்டியதானே?
கோவிந்தா, என்ன பேச விட்டா தானே? வந்ததுல இருந்து நீ ஏன் பேசிட்டு இருக்க? ஐயோ இவன் வேற. டேய் இங்க பாரு. டேய்
ரொம்ப குதிக்காதீங்கடா. இவன் ஒத்துக்கிட்டா போதுமா? அப்பங்காரனா ஒத்துக்க வேணாமா?
இது என்ன புது பிட்டா இருக்கு?
இத பாரு, இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்கணும்னா இவனுக்கு 2 பேரும் என்னுடைய கண்டிஷனுக்கு ஒத்துக்கணும்.
என்ன கண்டிஷனு?
அதாவது வழக்கம் போல கல்யாணத்துக்கு அப்புறமும் இவனுக்கு 2 பேத்துக்கு நடுவுல தான் நான் படுப்பேன்.
இதுக்கு எதுக்கு கல்யாணம் சாந்தி முத்தமெல்லாம்? அப்ப உனக்கு தனியா பருக்க டர்ரா இருந்துச்சுன்னா நீ ஏன் கூட வந்து போடு. அதுக்காண்டி பிள்ளைங்கிட்ட பீதியை கலப்பாத.
உங்கூட படுக்கிறதுக்கு பேசாம நான் மாட்டு கொட்டாயில எருமை கூட படுத்துக்குவேன். போட.
சும்மா சும்மா.
அப்பா.
ஏய், மரியாதை திருப்பி கொடுத்துருக்கடா, தொலைச்சு புடுவோம் தொலைச்சு. ஏய் புலி, திருப்பி கொடுத்துரு.
எனது தரமாட்டியா? பெருச்சாலி, ஒழுங்கா திருப்பி கொடுத்துட்டீன்னா உத வாங்காம தப்பிச்சுக்கலாம்.
கழுதைக்கு தெரியுமாடா கற்பூர வாடை? அதை எடுத்து எனக்கு என்ன பண்ண கூட தெரியாது, எங்க போய் விக்கணும் கூட தெரியாதா?
டேய் ஆதி, இவனை டெஸ்ட் பண்ணு.
டெஸ்ட் பண்ணு, என் ரத்தம் என் மூத்திரம் எல்லாத்தையும் தரேன், டெஸ்ட் பண்ணுங்களா? என்ன ஆளாளுக்கு மிரட்டுறீங்களா? வீட்டை பிரச்சனை சந்தேகப்படுவீங்களா நீங்க?
இந்த பாருப்பா, இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் எவன் அதிகமா சவுண்ட் விடுறானோ அவனை தான் முதல்ல செக் பண்ணணும். இவன் முழுகுனாலும் முழுகி இருப்பான்.
ஆமையா முழுங்கிருக்கேன். காலையில வந்து நான் அம்மா பக்கம் போறேன். எல்லாரும் வரிசை ஆளுக்கு ஒரு குச்சியத்தின் பின்னால் வந்து நல்லா கிளறி பாருங்க.
போட நாத்த முடிச்சோம்.
பெரிய மனுஷன் மாதிரி பேச பார்த்தா பக்கம் தெரியுமா பேசுறேன்?
டேய் புலி.
ஐயா ஐயா ராயர் ஐயா ராயர் ஐயா, நான் என்ன இந்த வீட்டுல முழுங்கிருக்கேங்கிற பூரா சொல்லிடுறேன் ஐயா. இந்த வீட்டுல கணக்கு பிள்ளையா இருக்கப்ப மாசம் மாசம் ஒரு 50 தேங்காயை முழுங்கிருக்கேன். சீதாமாவுக்கு வச்சிருந்த ஆலிஸ் பாட்டில ஒரு 5 5 முழுங்கிருக்கேன். ஐயாவுக்கு வச்சிருந்த பிராண்டில ராவா 4 பக்கம் முழுங்கிட்டு அதுல தண்ணி ஊத்தி வச்சிருந்திருக்கேன். இதாயா என் வாழ்க்கையில முழுங்குனது. ஆனா என் மனசாட்சிய தொட்டு சொல்ற ஐயா, இந்த வயிறு நெக்லஸ் நான் முழுங்கவே இல்லை சாமி.
டேய், என்னடா ஒரு சைடு மொக்கையா இருக்கு?
அது நெஞ்சு சத வளர்ச்சி அடைஞ்சிருக்கு.
எங்க உங்க வளர்ச்சியை கொஞ்சம் காட்டு பாப்போம்.
எதுக்கு
அட காட்டுறானா?
சொல்லிடுறப்பா, பந்தியில எல்லாம் காலியாயிரும்னு ஒரே ஒரு சுவீட்டை ஆட்டையை போட்டு வச்சிருக்கப்பா.
ஆ.
என் திருட்டெல்லாம் இந்த லெவலுக்குள்ளதான் இருக்கும், பாத்துக்க.